ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் பெரியவர், அவரை போல தெய்வம் வேறொன்றும் இல்லை. அவர் அவருக்குள் அடங்கிக் கொள்வோம், அவருக்குள் பதுங்கிக் கொள்வோம், அவருடைய வார்த்தைகளுக்குள் மறைந்து கொள்வோம். அது சுகமான தாய்மடியிலும் மிகவும் மென்மையானது. தாயின் மடியில் தலை வைத்து உறங்கும் இதத்தை விட ஒரு குழந்தை உறங்கும் போது பார்ப்போம், தாய்மடியில் இருந்தால் அதன் சுகமே தனி, பரலோகத்தில் இருப்பது போல அது நினைத்துக் கொள்ளும். ஆனால் அதிலும் சுகமானது கர்த்தருடைய வழிகளில் நடப்பது, கர்த்தருக்குள் அண்டிக் கொள்வது. நம் வாழ்க்கையை நாம் வாழாமல் நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் கொடுக்கும் பொழுது, நம்முடைய பாடுள்ள வாழ்க்கையை அவரிடத்தில் கொடுத்து விட்டால் அருமையான நல்ல வாழ்க்கையை அவர் நமக்கு தருவார். அப்படிப்பட்ட மிக சிறந்த காரியங்கள் நடக்கும் காலமாக இது இருக்கிறது. ஏசாயா நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை. இந்த வேத பகுதி ஒரு நீண்ட கால தீர்க்க தரிசனமாக தோன்றுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து, அதாவது ஒரு வருடம் இரு வருடம் என்று இல்லாமல் நீண்ட கால பல வருடங்கள் நடக்க போகிற ஒரு காரியத்தில் சுருக்கமாக இந்த வேத பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஆழத்தை நாம் அறிந்து பார்க்கும் பொழுது அப்படிதான் நமக்கு புரிகிறது. அதாவது ஒரு மிகப்பெரிய யுத்த காலம் ஒன்று வருகிறது. ஏனென்றால் அநேகம் ஆண்கள் இல்லை தேசத்தில், இஸ்ரவேல் தேசத்தில் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்கள் யுத்தம் செய்வார்கள், அதனால் மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நியாய தீர்ப்பாக இருக்கலாம். இஸ்ரவேல் தேசத்தில் அநேகம் ஆண்கள் இல்லாத நிலை, அப்படி என்றால் மிகப்பெரிய யுத்தமும் பேரழிவும் உண்டாயிருக்கிறது. அந்த அழிவுக்கு பின்பு அநேகம் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் திருமணம் செய்து கொள்வதற்காக ஒரு ஆணை ஏழு பெண்கள் திருமணம் செய்து கொண்டு எங்களுடைய சொந்த பணம், அதாவது பஞ்சகாலம் அப்பொழுது இல்லை, எல்லோரிடத்திலும் பணம் செல்வம் இருந்திருக்கிறது. அதனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய சொந்த பணத்தை நாங்கள் சாப்பிடுவோம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், எங்களுக்கு கணவனாக, பெயருக்கு கணவனாக நீங்கள் இருந்தால் போதும் என்று ஏழு பெண்கள் சேர்ந்து ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வார்களாம். அப்படிப்பட்ட நிலை உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. இதன் பொருள் மிகவும் பெரியது. அதாவது இதனுடைய பின்புலம், இதற்கு பின்பாக என்ன நடந்திருக்கிறது என்றால், இஸ்ரவேலர்கள் அநேகம் பாவம் செய்திருப்பார்கள். அது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் வந்து அங்கு மிகப்பெரிய அழிவு வந்திருக்கிறது. ஆனால் அது பஞ்சம் இல்லை. கர்த்தர் வந்து மூன்று வித தண்டனைகளால் மனிதர்களை அழிப்பார். ஒன்று கொள்ளை நோய், இன்னொன்று பஞ்சம், இன்னொன்று பட்டயம். கொள்ளை நோயும் பஞ்சமும் வரவில்லை. ஏனென்றால் பெண்கள் இருக்கிறார்கள், செல்வ செழிப்பா இருக்கிறார்கள். அதனால் அது இரண்டும் வரவில்லை, பட்டயமே வந்திருக்கிறது. பட்டயம் என்றால் தேசங்களுக்கிடையே சண்டைகள், உள்நாட்டில் யுத்தம், தேசங்களுக்கிடையே யுத்தம், இப்படிப்பட்ட பேரிழ அதாவது தீவிரவாத தாக்குதல் போன்ற காரியங்களினால் பேரிழப்புகள் ஏற்படுவது. இதனால் ஆண்கள் பலர் மரித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்திருக்கிறது. இதன் பொருள் மிகவும் வேதனைப்படக்கூடியதாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை தேசத்திற்கு வந்து இஸ்ரவேல் தேசம், அதாவது எருசலேம் இவ்வளவாய் துன்பப்படும் என்று தீர்க்க தரிசனமாக இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு பெண்கள் சொல்லுகிறார்களாம், நீங்கள் எங்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு கணவனாக நீங்கள் இருக்க வேண்டும், உங்கள் பெயர் விளங்க வேண்டும், நாங்கள் தனிமையாய் இருக்க எங்களுக்கு அவமானமாய் இருக்கிறது, அதாவது ஆஹ் நிந்தை எங்களுக்கு நீங்கும்படியாக என்று சொல்லும் பொழுது அவர்கள் தனிமையாய் இருப்பதை வேதனையாக நினைக்கிறார்கள். பெண்கள் தனிமையாய் இருப்பதை, திருமணமாகாமல் இருப்பது அவமானமாக நினைத்து, எங்களை நீங்கள் மணந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய சொந்த ஆகாரத்தை புசித்துக் கொள்வோம், உங்களிடத்தில் பணம் கேட்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். உங்கள் பெயர் விளங்கட்டும், இன்னாருடைய மனைவி என்ற அந்தஸ்து எங்களுக்கு கிடைத்தால் போதும் என்று சொல்லி இப்படியாக செய்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய கொடுமையான ஒரு நிலை. இப்படிப்பட்ட நிலை இஸ்ரவேல் தேசத்திற்கு, அதாவது எருசலேமுக்கு வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காரியம் இன்னும் நடக்கவில்லை, இனிதான் நடக்க போகிறது. இது முடிவு காலத்திற்கு அடுத்த தீர்க்க தரிசனமாக இந்த அதிகாரம் இருக்கிறது. இஸ்ரவேலிலே தப்பினவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீந்திருப்பவர்கள் அப்படி என்றால் மிகப்பெரிய ஒரு அழிவு உண்டாயிருக்கிறது. அந்த அழிவுக்கு பின்பாக மிகப்பெரிய ஒரு அழிவு உண்டாகி அதில் தேசம் இப்படியாக அநேகம் பேர், ஆண்கள் அநேகம் பேர் இறந்த நிலையில் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நடக்க போகிற சம்பவம். இந்த சூழ்நிலையில் மீதமாய் இருப்பவர்கள், மரித்து போனவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், மீந்திருக்கிற கொஞ்ச பேர் மட்டும் பாக்கியசாலிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மீந்திருக்கிறவர்கள் அவர்களுக்கு கர்த்தரின் கிளை என்று சொல்லப்படும். கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். மீந்திருக்கிறவர்கள் கர்த்தரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் அவர்களை ஆளுகை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பாய் இருக்கும், பூமியின் விளைவு அவர்களுக்கு சிறப்பாய் இருக்கும் என்றால் அந்த பேரழிவுக்கு பின்பாக ஒரு தேசம் செழிப்பாய், இஸ்ரவேல் தேசம் செழிப்படையும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை ஆளுகை செய்வார். இது வெளிப்படையாக பார்க்கும் பொழுது இப்படி தோன்றினாலும் இதில் ஞானார்த்தமான காரியம் என்னவென்றால், ஆண்கள் அநேகம் பேர் அழிவார்கள், பேரிழப்பு உண்டாகும், தப்பி இருந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு உண்டாவதற்கான முன்பான நடக்கிற செயலாய் இருக்கிறது. மிகப்பெரிய பேரழிவு இஸ்ரவேல் தேசத்திற்கு வந்து அதன் பின்பு அவர்கள் மீந்திருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை குறிக்கிறது. இந்த பேர் இழப்பு என்பது கிறிஸ்தவர்கள் மத்தியில், அதாவது இஸ்ரவேலர்கள் மத்தியில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்கள் ஆகிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள், மனுஷகுமாரனை தெய்வம் அவர்தான் மேசியா என்று ஒப்புக்கொள்கிற ஜனங்கள் எழும்புவார்கள். அவர்கள் இந்த பூமியின் கனியை புசிப்பார்கள், செழித்திருப்பார்கள், தேசமெங்கும் பரவுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரட்சிப்பை குறிக்கிறது. இப்படி மிகப்பெரிய ஒரு தீங்கு நிறைவேறி முடிந்து அதன் பின்பு ரட்சிப்பு ஏற்படுகிறது. இந்த ரட்சிப்பின் பின்பாக அதற்கு அடுத்த நிலையாக கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியின் அழுக்கை கழுவி என்று. அப்படி என்றால் உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களையும், இஸ்ரவேல் பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருக்கிற கர்த்தருடைய ஜனத்தையும் கர்த்தர் கழுவி சுத்தமாக்குவார். பாவங்களை எல்லாம், அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் கழுவி சுத்தமாக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர்கள் பரிசுத்தவான்கள் ஆவார்கள். வேத வசனத்தினால் கழுவப்பட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு, அவர்கள் ஞானஸ்தானம் எடுத்து ஆவியின் அபிஷேகம் பெற்று பரிசுத்த ஆவியானவரை பெற்று பரிசுத்தவான்கள் ஆவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மீந்திருக்கிற ஜனங்கள் இப்படியாக மாறுவார்கள். கர்த்தர் இஸ்ரவேலரை, உலகெங்கும் இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் அவர் எருசலேமின் இரத்த பழிகளை நீக்கி போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நியாய தீர்ப்பின் ஆவியினால் என்று சொல்லப்படும் பொழுது கர்த்தர் நியாய தீர்ப்பை எருசலேமில் கட்டளையிட்டு உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்களுக்கு கட்டளையிடப்படும். இது எருசலேம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஊரை மட்டும் குறிப்பதல்ல, உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்களை சொல்வது. நமக்கு சொல்லப்படும் காரியம் இது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நமக்கு நடக்கும்.
மிகப்பெரிய ஒரு சுத்திகரிப்பு நிகழும். அதற்கு பின்பு கர்த்தர் நம்மை கழுவி சுத்திகரித்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அப்பொழுது நம்மேல் எந்தவித கரையும் இல்லாதபடிக்கு நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் நம்மில் உள்ள தீமையெல்லாம் அகற்றி சுத்திகரிப்பார். அப்பொழுது நாம் பரிசுத்தவான்கள் ஆவோம். எருசலேமின் இரத்த பழிகளை அதிலிருந்து நீக்குவார். இரத்த பழிகளை நீக்குவது நியாயத்தின் ஆவியினாலும் சுத்திகரிப்பின் ஆவியினாலும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை சற்று ஆழமாக கவனிப்போம். இந்த காரியங்கள், இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு தேசத்திற்கு கர்த்தர் நடக்கும் என்று சொல்லி இருந்தாலும் இது இஸ்ரவேல், எருசலேம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு நடக்கும் என்று. நம் எல்லோரும் அறிந்த ஒரு காரியம், இஸ்ரவேல் என்று சொன்னாலே கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் அந்த காரியம் பொருந்தும் என்று. அது இந்த காரியத்திலும் சரியாக பொருந்தும். ஒரு தனி மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் அநியாயமாய் பாவம் செய்து அக்கிரமம் செய்து இரத்தம் சிந்துதல் என்னும் பாவம், மனித கொலை செய்யும் பாவம், இப்படிப்பட்ட பாவம் செய்திருந்தால் அவர்களை கர்த்தர் நியாயத்தீர்ப்பின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் நியாயம் தீர்ப்பார். சரி, மனித கொலை செய்வதா? யார் கொலை செய்வார்கள்? யாரும் கொலை செய்யவில்லையே என்று நினைக்கலாம். மனித உயிரை கொல்வது என்றால் பெரிய மனிதர்களை கொல்வது மட்டும் அல்ல, தாயின் கருவில் இருக்கிற சிசுவை சர்வ சாதாரணமாக கொன்று போடுகிறார்கள். ஒரு அபார்ஷன் செய்வது, ஒரு குழந்தையை கொல்வது, அதுவும் தாயின் கருவிலேயே கொல்வது, குற்றமற்ற ரத்தத்தை சிந்துகிற மகா பெரிய கொலை பாதகம். அது பாவம் என்று கர்த்தருடைய நீதி சொல்லுகிறது. வேதத்தின்படி அது மகா பாவம். இப்படிப்பட்ட இரத்த பழிகள், இப்படிப்பட்ட பாவம் செய்தவர்கள், குற்றமற்ற இரத்தம், அந்த குழந்தை எந்த தீமையும் செய்யவில்லை, சூரியனை காணவும் இல்லை, தாயின் கருவிலேயே அது பிறக்க கூட இல்லை, அதற்குள் அதை கொன்று போடுகிற பல இடங்களில் சர்வ சாதாரணமாக செய்யப்படுகிற காரியமாய் இருக்கிறது. அது எந்த காரணத்தினால் செய்தாலும் பாவம் பாவமே. ஒரு உயிரை கொல்லும் உரிமை கர்த்தர் நமக்கு கொடுக்கவில்லை. தாயின் கருவில் இருக்கிற குழந்தையை கொன்றால் அது பாவம் அல்ல என்று நினைக்கிறார்கள். அது தவறு. அதுவும் ஒரு உயிர்தான், அதுவும் மனித உயிர்தான். அதை கொலை செய்வது பாவம். வேதம் அப்படிதான் நமக்கு சொல்லுகிறது. இப்படி குற்றமற்ற ஒரு இரத்தத்தை சிந்தியதினால் ஒரு குடும்பத்தில் இப்படி செய்தார்கள் என்றால் அந்த குடும்பத்தின் மேல் அந்த இரத்தப்பழி இருக்கும். இப்படிப்பட்ட இரத்தப்பழி இருக்குமானால் கர்த்தர் அங்கு அவர்கள் மனம் திரும்பினால், அந்த பாவம் செய்து விட்டார்கள், பின்பு உணர்ந்து ஐயோ நாம் இப்படி செய்து விட்டோமே என்று அதை உணர்ந்து மனம் திரும்பி விட்டால் அவர்களுக்கு கர்த்தர் அவர்களை சுத்திகரிக்கும்படியாக அவர்கள் பாவங்களை ஆவியில் மன்னித்து, மனிதனுடைய ஆவியில் அவர்களை மன்னித்து பரலோகத்திற்கு சேர்த்து கொள்ள அவர் தயார்படுத்துவார். ஆனால் அந்த ஆத்துமாவில் கரைப்பட்டிருக்கும், அவர்கள் கைகளில் இரத்த கரை இருக்கும். அதை போக்கும்படியாக அவர்களுடைய செய்த பாவம் அவர்களை விட்டு போக வேண்டும். அதற்கான நியாய தீர்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும். நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் நியாயம் தீர்ப்பார். இப்படி செய்தவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்கப்படும். மிகப்பெரிய ஒரு வியாதி வரலாம், மிகப்பெரிய ஒரு சரீரத்தின்படி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை வரும். அந்த பாரத்தை, அந்த வலியை, அந்த வேதனையை, அந்த பாடுகளை சுமந்து அவர்கள் தீர்க்க வேண்டும். இப்படியாக கர்த்தர் அந்த மனிதனின் ஆத்துமாவை சுத்திகரிக்கிறார். நாம் செய்தது தவறு, இந்த குழந்தையை நாம் கொன்றது தவறு என்று அவர்கள் அந்த இரத்த பழிக்கு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போது அவர்கள் மனதை கர்த்தர் மன்னிக்கிறார். அவர்கள் செய்த பாவத்திற்கேற்ற நியாய தீர்ப்பை முடித்து அவர்களை சுத்திகரித்து பரலோகத்திற்கு வருவதற்கு அவர்கள் இங்கேயே சுத்திகரிக்கப்படுகிறார்கள். நியாயம் தீர்க்காவிட்டால் அந்த கரையோடு அவர்கள் அங்கு போக முடியாது. அதற்கேற்ற தண்டனையை இங்கேயே அனுபவித்து முடித்து, அதனால்தான் பலருக்கு கிறிஸ்தவர்களா இருந்தாலும் பக்தி உள்ளவர்களா இருந்தாலும் சில நேரங்களில் மிகப்பெரிய வியாதிகளும் பாடுகளும் வரும். அதை அவர்கள் மனம் திருந்திய பின்பு அவர்கள் செய்த செயலுக்கல்ல, மனம் திரும்புவதற்கு முன்பு அவர்கள் செய்த பாவங்களுக்கு கர்த்தர் அப்படி ஒரு நியாய தீர்ப்பை கொடுத்து அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறார், பரலோகத்தில் சேர்த்து கொள்ள ஆயத்தப்படுத்துவார். இது பாடுள்ள வலியுள்ள காரியம் என்றாலும், மன வேதனையை தரக்கூடிய காரியம் என்றாலும் உண்மையில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஏன் அப்படி என்றால், நியாய தீர்ப்பு இங்கு கொடுக்கப்படாவிட்டால் நாம் பரலோகத்திற்கு போக முடியாது, அக்னி கடலுக்கே பாத்திரவான்கள் ஆகும். இப்படி பார்த்தால் ஒரு மனிதனும் பரலோகத்திற்கு போக முடியாது. இப்படிப்பட்ட நிலை வரும். அதனால்தான் ஆண்டவர், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியில் அவருடைய இரத்தத்தை நம் மேல் தெளித்து நம் ஆவியை சுத்திகரித்து விடுவார். மாம்சத்தினால் நாம் செய்த பாவத்திற்கு அதற்கு நியாய தீர்ப்பாக நம் சரீரத்திற்கு வியாதியை, பாடுகளை, வலிகளை கொடுப்பார். அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் அதை நாம் சுமந்து தீர்த்து முடித்தால் அதன் பின்பு நாம் விடுதலையாக்கப்படுவோம், பரிசுத்தவான்களாய் இருப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர முடியும். சாத்தான் நம்மை குறித்து எதுவும் பேச முடியாது. அதற்கேற்ற நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுத்து விட்டார். அப்பொழுது பொல்லாத சாத்தான் யோபுவை குறித்து பேசியது போல நம்மை குறித்து போய் பரலோகத்தில் பேச முடியாது. அவளுக்கு நான் நியாயம் தீர்த்து விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுவார். அதனால் அவன் போய் கேட்பதற்கு அங்கு வேலை இருக்காது.
கர்த்தர் அந்த நியாய தீர்ப்பை நமக்கு கொடுக்காவிட்டால் இவன் குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். உமது மகளாய் இருந்து இந்த காரியத்தை இவர் செய்தால், உமது மகனாய் இருந்து இந்த காரியத்தை இவன் செய்திருக்கிறானே, இப்படிப்பட்ட பாவியையா பரலோகத்தை நீர் சேர்த்துக் கொள்வீர்? என்னை பாவி என்று கீழே தள்ளினீரே, இவர்களை சேர்த்துக் கொள்வீரா என்று அவன் கேள்வி கேட்பான். இப்படியெல்லாம் கேட்பானா என்றால் யோபு ஐயாவின் சரித்திரத்தை படித்து பார்ப்போம். யோபு முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரங்களில் பொல்லாதவன் என்னெல்லாம் பேசுகிறான் என்று தெரியும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது பல காரியங்கள். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் போன்ற தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலும் பொல்லாதவன் வந்து பேசுகிற காரியங்கள் பரலோகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பை கர்த்தர் கட்டளையிட்டதும், அதாவது பூமியில் பரிசுத்த ஜனங்கள் உருவாக போகக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. அதற்கு முன்பாக கர்த்தர் அப்படி ஒரு ஜனத்தை உண்டாக்குவதற்கு முன்பாக நியாய தீர்ப்பின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் பூமியை நிரப்புவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நியாய தீர்ப்பும் ஒரு உலகத்திற்கு பாடுகளும் இருக்கிறது. அதாவது இதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் கொரோனா போல, இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவது போல, புயல் உருவாவது போல, இது இயல்பாக நடக்கக்கூடிய வருடா வருடம் நடக்கக்கூடிய காரியமாய் இல்லாமல் மிக பெரியதாக கொரோனா போன்ற மிகப்பெரிய கொடுமையான மிகவும் வேதனைப்படுத்தக்கூடிய காரியங்கள் நிகழும். இப்படிப்பட்ட பாடுள்ள நாட்களை கர்த்தர் அனுமதித்து ஜனங்களை சுத்திகரிக்கிறார். மனிதர்களுடைய இருதயம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நோக்கி வரும்படியாகவும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்று உணர்ந்து பயந்து மனம் திரும்பி பாவம் செய்யாமல் ஒரு கூட்ட ஜனங்கள் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பாக கர்த்தர் இதை செய்கிறார். எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, ஆனால் ஒரு கூட்ட ஜனங்கள் மனம் திரும்புவார்கள். அப்படி மனம் திரும்பிய மனிதர்கள் சீயோனில் மீதியாய் இருந்து எருசலேமில் மீதியாய் இருப்பவர்கள், இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களாய் அவர்கள் இருப்பார்கள். அதாவது கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள், உலகெங்கும் இருக்கிறவர்கள் பரிசுத்தவான்களாக மாறுவார்கள். அவர்கள் பல பாடுகள் கடந்து வந்து பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பக்தி வைராக்கியத்தோடு நிற்கக்கூடிய ஒரு ஜனமாக அவர்கள் இருப்பார்கள். கர்த்தருக்காக எதையும் செய்யத்தக்கவர்களாய் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாய் எல்லாவித அக்கிரமங்களும் அவர்களை தொடாதபடிக்கு காத்து கொண்டவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஜனம் ஒன்று எழும்பும். அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையின் மேல், அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெளிச்சத்தை உண்டாக்குவார். பகலில் மேகத்தையும் புகையும், இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்னி பிரகாசத்தையும் உண்டாக்குவார்.
இஸ்ரவேலர்களின் வனாந்திர பயணத்தில் இப்படிதான் கர்த்தர் அவர்களை வழிநடத்தி வந்தார். அது போலவே உருவாக்குவேன் என்று சொல்லுகிறார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாகும். இதை சற்று ஆழமாய் கவனிக்க வேண்டும். இது ஒரு கம்ப்யூட்டர் கோடிங் போல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதன் ஆழம் மகா பெரியது. ஒரு தேசத்தை குறித்து ஒரு ஊரை குறித்து சொல்லப்படுவது போல சொல்லி இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் இப்படியாக நடக்கும். கர்த்தர் இப்படி செய்வார் என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மனிதன் மேலும் காவல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சற்று கவனித்து பார்ப்போம். உலகெங்கும் இருக்கிற பரிசுத்தவான்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இது எப்படிப்பட்ட காலத்தில் உருவாகும்? ஒரு பாதுகாப்பு உண்டாகிறது என்றால் ஆபத்து இருந்தால்தான் பாதுகாப்பு தேவை. இல்லை என்றால் சுதந்திரமாக இருக்கலாமே. ஆபத்து நேரிடுவதற்கு முன்பே நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அல்லது ஆபத்து வருகிறது என்று தெரிந்தால் நாம் பாதுகாப்பாய் இருப்போம். இதுதான் இயல்பு. காவல் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால் உலகெங்கும் ஆபத்து நிறைவேறி கொண்டிருக்கும், ஆபத்து நடந்து கொண்டிருக்கும், மிகப்பெரிய தீமை நடந்து கொண்டிருக்கும். அப்படி என்றால் பொல்லாத சாத்தானின் ஆளுகை, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும். அந்த சமயத்தில் இப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள், நியாய தீர்ப்பை சுமந்தவர்கள், பல பாடுகளை பட்டவர்கள், பலவித துன்பத்திற்கும் ஆளாகி அத்தனையும் தாங்கினாலும் கர்த்தர் மேல் பற்றும் விசுவாசத்தை உறுதியாய் பற்றி கொண்ட பரிசுத்தவான்கள் இருப்பார்கள். அவர்கள் சீயோன் மலையில் சபைகளிலும் வாசஸ்தலங்களிலும் இருப்பார்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய மலை, சீயோன் மலை என்பது கர்த்தரை குறிக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மலை, கல் என்ற உவமைகளில் சொல்லப்படுவதுண்டு. அப்படி அவருக்குள் நாம் எல்லோரும் இருக்கும் பொழுது அவருடைய மகிமையினால் நாம் மறைக்கப்படுகிறோம், நாம் பாதுகாக்கப்படுவோம். அப்படிப்பட்ட உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பினால் சுத்திகரிக்கப்பட்டவர்கள், அவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவருடைய அவர் அறிவித்த மனம் திரும்புதலை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு நியாய தீர்ப்பினால் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தரை அண்டிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் கர்த்தரால் பாதுகாக்கப்படுவார்கள். மலை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். சீயோன் மலை என்று சொல்லும் பொழுது அவருக்குள் வாசமாய் இருப்பவர்கள், அவருடைய சபையில் இருப்பவர்கள், கிறிஸ்தவர்கள், அவருக்குள் வாசமாயிருப்பவர்கள், உண்மையாய் கர்த்தரை நேசித்து அவருக்கு பயந்து வாழ்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, அவருடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக வாழ்கிற ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் மேல் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் மேல் மகிமை உண்டாயிருக்கும். அப்படி என்றால் அவர்கள் மிகப்பெரிய ஊழியத்தையும் செய்வார்கள். கர்த்தருடைய பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் ஊழியம் செய்து கர்த்தருக்கு மகிமை உண்டாக்குவார்கள். கர்த்தருடைய பெயர் புகழ்ச்சி பெறும்படியாக அவர்களுடைய செயல் இருக்கும்.
பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். காற்று மழை வந்தால் அண்டிக் கொள்வதற்கு ஒரு கூடாரம், பகலில் வெயிலுக்கு ஒதுங்கிக் கொள்ள ஒரு கூடாரம் உண்டாயிருக்குமாம். அப்படி என்றால் உலகெங்கும் தீமைகள் நிறைந்திருக்கும். இது உலகெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் தீமை வரும். எப்படிப்பட்ட தீமை? பகலிலும் தீமை, இரவிலும் தீமை என்றால் சமாதான காலத்திலும் அவர்கள் போராடி கொண்டிருப்பார்கள், உபத்திரவ காலத்திலும் அவர்கள் வந்து போராடி கொண்டிருப்பார்கள். சத்துருவோடு, பொல்லாத சாத்தனோடு யுத்தம் செய்து போராடி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எந்த தீமையும் வராதபடிக்கு கர்த்தர் ஒரு கூடாரத்தை வைத்திருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமமே அந்த கூடாரம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்குள் ஒளிந்து, அவருடைய நாமத்திற்குள் ஒளிந்து நாம் அண்டிக் கொள்வோம். அப்பொழுது நாம் பாதுகாக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன், நம்முடைய நேசர். அவர் தம் இரு கரங்களையும் சேர்த்து நம்மை அணைத்து மூடி மறைத்துக் கொள்வார். எந்த பொல்லாப்பும் எல்லா தீங்கும் எதுவும் நம்மை நேரிடாது. எவ்வளவு காலங்கள் உபத்திரவ காலம் நடக்கும், மகா உபத்திரவ காலங்கள் வரலாம், எத்தனையோ பாடுகள், அதற்கு முன்பான வேதனை காலம் இருக்கிறது, எல்லாம் வரும். பூமி தத்தளிக்கும். ஆனால் கர்த்தருடைய ஜனங்களோ நாம் பாதுகாக்கப்படுவோம். கர்த்தரிடத்தில் அன்பாய் இருக்கிற நாம் கர்த்தரை நேசித்து நாம் பரிசுத்தமாய் வாழும் போது கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை தருவார். அவருடைய பாதுகாப்பு அவருடைய செட்டைகளின் மறைவில் நம்மை வைத்து பறவைகள் தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பது போல அவர் பாதுகாத்துக் கொள்வார். அது அப்படிப்பட்ட மிக சிறந்த ஒரு காரியமாய் இருக்கிறது. அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் பெரியவர், அவரை போல தெய்வம் வேறொன்றும் இல்லை. அவர் அவருக்குள் அடங்கிக் கொள்வோம், அவருக்குள் பதுங்கிக் கொள்வோம், அவருடைய வார்த்தைகளுக்குள் மறைந்து கொள்வோம். அது சுகமான தாய்மடியிலும் மிகவும் மென்மையானது. தாயின் மடியில் தலை வைத்து உறங்கும் இதத்தை விட ஒரு குழந்தை உறங்கும் போது பார்ப்போம், தாய்மடியில் இருந்தால் அதன் சுகமே தனி, பரலோகத்தில் இருப்பது போல அதை நினைத்துக் கொள்ளும். ஆனால் அதிலும் சுகமானது கர்த்தருடைய வழிகளில் நடப்பது, கர்த்தருக்குள் அண்டிக் கொள்வது. நம் வாழ்க்கையை நாம் வாழாமல் நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் கொடுக்கும் பொழுது, நம்முடைய பாடுள்ள வாழ்க்கையை அவரிடத்தில் கொடுத்து விட்டால் அருமையான நல்ல வாழ்க்கையை அவர் நமக்கு தருவார். அப்படிப்பட்ட மிக சிறந்த காரியங்கள் நடக்கும் காலமாக இது இருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்க போகிறது. இப்பாடுகள் எல்லாம் தீமைகள் அல்ல.
எல்லாம் நன்மைக்கே. பாடுகள் நமக்கு நன்மையையே கொண்டு வருகிறது. அதனால் நமக்கு துன்பத்தை கண்டு விலகி ஓடாமல் கர்த்தர் தரும் துன்பத்தையும் மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்வோம். சிறு சிறு துன்பங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், மிகப்பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருடைய அன்பை ருசிக்கலாம், கர்த்தரோடு நாம் சேர்ந்து வாழலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகிறது. அதற்கு முன்பாக நாம் செய்த தவறுகள், நாம் இதுவரை கடந்த காலத்தில் செய்த பாவங்கள், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக கர்த்தர் நமக்கு நியாய தீர்ப்பை சில வியாதிகளையோ வலிகளையோ வேதனைகளையோ பற்றாக்குறைகளையோ பட்டயத்தையோ போராட்டங்களையோ கொடுத்தால் அதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டு கர்த்தர் என்னை மீட்டுக் கொள்வார், இந்த பாடுகளின் மத்தியிலும் கிருபையாய் என்னை வழி நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு அவருடைய நியாய தீர்ப்பையும் அவர் ஆசீர்வாதத்தை தந்தால் நாம் பெற்றுக்கொள்கிறோம், சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா? அதே போல நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக, நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மை அவரோடு நித்திய நித்தியமாய் வைத்து நம்மை வாழ வைப்பதற்காக, நாம் செய்த தவறுகளுக்கு நியாய தீர்ப்பாக அவருடைய நீதியின் நிமித்தம் கர்த்தர் நமக்கு தருகிற நியாய தீர்ப்பை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதத்தை மட்டும் அல்ல, நியாய தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்வோம். அது நல்லது. கர்த்தர் பெரியவர், அவர் கிருபையுள்ளவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவருடைய வழிகளில் நடப்போம், சிறந்த வாழ்வை பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.